ஐயா வணக்கம்.
வணக்கம்.
உங்கள் பேர்?
கோவிந்தசாமி.
கோவிந்தசாமி. இந்த சாலை வந்து எது எதில் ஆரம்பித்து எங்கே போய் முடியுதுங்க?
இப்போ இது அங்கே நாலாவது மைலிருந்து பிரிஞ்சா மேச்சேரி ரோடு நாலாவது மைல் இருந்தால் போய் மாங்கார் ரோடு போய் ஜாயிண்ட் ஆகுது.
மாங்கார் ரோட்டு
மாங்கார் ரோடு ஜாயிண்ட் அதுலேயே கொஞ்சம் மஞ்சநாயக்கனஅள்ளி
ஜாயிண்ட் ஆகுது.
மஞ்சநாயக்கனஅள்ளி ஊராட்சிக்குமே வந்து
அதுலேயும் போ அதுலேயும் போகுது. இதுலேயும் இப்போ இந்த வழியாக போனீங்கன்னா கருமாரியம்மன் கோயில் போய் ஜாயிண்ட் ஆகுது.
கரூர் மாரியம்மன் கோயில்
கோயிலுக்கு ஜாயிண்ட் ஆகுது. இதில் போனீங்கன்னா மூணு ரோடு ஜாயிண்ட் ஆகுது. ஆனால் அதில் வந்தால் மெயின் ரோடு வரலாம்.
சுற்றிட்டு தான் போகணும், வழி இல்லை.
வழி
போய் ஆகணும்.
இப்போ இங்கிருந்து ஸ்கூலுக்கு வந்து எவ்வளோ தூரம் இருக்கும்?
இங்கேருந்து ரெண்டு ரெண்டரை கிலோமீட்டர் வரும்.
ரெண்டு மஞ்சநாயக்கனஅள்ளி ஊருக்கு தான் ஊருக்கு தான் போகணும். ரெண்டரை கிலோமீட்டர் போகணும். ரெண்டரை கிலோமீட்டர் வந்து இந்த சாலையில் தான் அவங்க தினந்தோறும் போகிறாங்க. சரி,
குழந்தைங்களாம் வந்து இந்த ஒன்றாவது ரெண்டாவது படிக்குங்களல்ல, அதெல்லாம் வந்து இப்போ இதில் இப்போ இதெல்லாம் நம்ம போக முடியல, மழை காலத்தில் போக முடியலைங்க.
சரிங்க.
நாங்கள் தான் தூக்கிட்டு போய் இடுப்பு வச்சுட்டு போய் அந்த பக்கம் விடணுங்க.
அந்த பக்கம் விட்டு வரீங்க,
விட்டுட்டு தான் வராங்க. எல்லாம் வண்டி வண்டிலாம் பைக்லேயும் போக முடியல.
அதுதான் புரியுது.
தண்ணி பாருங்க, இது வந்து நின்றுரும். எப்படி கல் இருக்குது, குழந்தைங்க குறைச்சிட்டும் போக முடியாது.
அதுதான் பார்க்கக்குள்ளே தெரியுதுங்க.
கை வழியாக தூக்கிட்டு போயிட்டு தூக்கிட்டு
இப்போ வந்து ரெண்டு மூணு நாளாக மழை இல்லாமல் இருக்கு.
இதே மாதிரி நிறைய நிறைய இடம் இது மட்டும் தான் இல்லை, இது மட்டும் தான் இல்லை. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எல்லாமே. பார்த்தீங்கன்னா நிறைய இடம் அப்படிதான் இருக்குது.
சரி சரிங்க.
இதோட மேலே தான் இருக்கிறத விட கம்மி இல்லை. இந்த இந்த தான் இருக்குது.
எவ்வளோ வருஷமா இருக்கு இந்த மாதிரி?
இது ரோடு போட்டு ஒரு இருபத்தி ஏழு வருஷம் பக்கம் இருக்குதுங்க.
சரிங்க,
இருக்குதுங்க. இப்போ அதுக்கு பேடி இப்படியே தான் இருக்குதுங்க.
ரோடுன்னா தார் சாலையா போட்டாங்களா இல்ல ஜல்லி சாலையா?
இல்ல, எதுவுமே போடல. மண்ணு சாலையா
மண் சாலையா வந்து முதல்ல போட்டது.
மண் சாலையா போட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்க கேட்டாங்க, ஜல்லி போட்டு கொடுங்க, ரோடா பண்ணி கொடுங்க, அப்புறம் தார் சாலையை அமைச்சு கொடுங்க அப்படின்னு கேட்டோம்.
அந்த நாலாவது
அதுக்கு நாங்க எடுத்து சொல்ற செய்யறோம்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கு மேல யாரும் வந்து எந்த அதிகாரியும் வந்து கண்டுக்கல.
நாங்களே தான் பார்த்தா ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் ஏதாவது நடந்துச்சுன்னா மண் போடுவாங்க.
ஓட்டு வந்து கேட்கறாங்க.
நாங்க போடுற மண் எவ்வளவுக்கு தாங்க போகுது? ஒரு விசேஷம் இல்லை ஏதோ ஒரு ஸ்கூல் வேணாம் ஏதாவது வருங்கன்னு சொல்லிட்டா நாங்கள் கொட்டுவோங்க. ஏதாவது வருஷத்துக்கு ஒரு டைம் மண்ணு போட்டுவோங்க, எல்லாம் பண்ணுவோங்க.
செலவு பண்ணாங்க.
அது மழை பெஞ்சா போயிருங்க.
மழை பெஞ்சா உடனே தண்ணி மேலே ஏறி அந்த பக்கமா போயிடுது.
இந்த மாதிரி ஆயிருதுங்க. அது ஆயிருது.
நீங்க இது வரைக்கும் பஞ்சாயத்து மூலியமா வந்து மனு கொடுத்து ஜல்லி போட சொல்லி இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும்
யாரும் நாங்க நாங்க சொன்னாலே இல்லை. இது எம்எல்ஏ வரைக்கும் போச்சு, எல்லா வரைக்கும் போச்சு,
எல்லா இடமும் சொல்லியாச்சு.
எல்லார்கிட்டயும் சரிங்க.
எல்லா இடமும் சொல்லியாச்சு, மனுவா கொடுத்தாச்சு. யாரும் அந்த ஸ்டெப் எடுக்கல.
இந்த இந்த ரோடு வந்து நீங்க ஆல்ரெடி ஆன்லைன்ல பதிவு பண்ணிருக்கீங்களா அரசாங்கத்துக்கு?
பண்ணிருப்பாங்கன்னு நினைக்கிறேங்க. பண்ணிருக்கலாம்.
பதிவு பண்ணிருக்கு.
பதிவு பண்ணிருக்கு. பதிவு பண்ணியுமே வந்து இது யாருமே கண்டுக்கிறதில்ல.
யாரும் சில இதுல கேட்கும்போது இதுல வந்து பார்டர்ல இருக்குது. ஒண்ணு அந்த பக்கம் போடணும், இந்த பக்கம் போடாததுக்கு ரெண்டு பக்கம் பார்டர்.
எந்த பார்டர்ல இருக்கு?
இது மாங்கர் சேர்ந்தது சொல்றாங்க.
சரிங்க.
இந்த பக்கம் மஞ்சள் சேர்ந்ததுன்னு சொல்றாங்க. அது எதோட இருக்குதுன்னு எங்களுக்கு என்ன தெரியும்?
அதுதான் இது இது அரசு அதிகாரிங்க தான் வந்து ஆய்வு பண்ணி இப்ப எந்த பார்டரா இருந்தாலுங்க, இது வந்து மஞ்சநாயக்கனஅள்ளி பஞ்சாயத்தா இருந்தாலும் மாங்கார் பஞ்சாயத்தா இருந்தாலும் பெண்ணாகர் வட்டத்துக்குள்ள தானங்க அடங்குது.
பார்டர் அதை தான் பார்க்கணும். அதுல தான் அடங்குது. இதுல வந்து தலைவருங்களா அந்த மாதிரி இதெல்லாம் நம்ம கேட்டோம்னா அது ஏதோ பார்டர்னு சொல்றாங்கப்பா, நாங்க என்ன பண்றது?
ஓ, இது பாகிஸ்தான் பார்டர் மாதிரி பதில் அளிக்கிறாங்க இல்லைங்களா?
அந்த மாதிரி சொல்றாங்க. எம்எல்ஏ வரைக்கும் போயிருக்கு. எம்எல்ஏ வரைக்கும் சரி, எம்எல்ஏன்ற சரி, இது பார்டர் கூட இருக்கட்டும். எம்எல்ஏன்றது எல்லாத்துக்கும் ஒரு பொதுவான இதுதானே அவரு. அப்ப நாங்க ஓட்டு போடாம எம்எல்ஏ வந்துட்டாங்க.
இல்ல இல்ல, கண்டிப்பா
அதனால அவங்க அங்கேயும் போயிருக்குது. அவங்க தான் அவங்க எங்க சந்திருக்கிறவங்களுக்கு போய் அவங்களுக்கு போய் என்னன்ற மாதிரி ஆகி போச்சு.
அதான் அதேதான்.
ஓட்டு மட்டும் எங்களுக்கு செல்லுதுங்க.
சரிங்க.
ஆனா இந்த சட்டம் வந்து இது எங்களுக்குலாம் இது அவங்களுக்கு
இது வந்து இது மஞ்சநாயக்கனஅள்ளி பஞ்சாயத்து, இது மாங்கார் பஞ்சாயத்து, இந்த மாதிரி வந்து பஞ்சாயத்து தலைவருங்க வந்து சாக்கு போக்கு சொல்லி.
ஆனா ஓட்டு நல்லா செல்லுதுங்க.
ஆ, ஓட்டு செல்லுதுங்க.
செல்லுதுங்க.
நோட்டீஸ்லாம் கொடுக்குறாங்க, எல்லாம் கொடுக்குறாங்க. நாங்க அதை துண்டுகள்லாம் போட்டு நாங்க துண்டுகள்லாம் போட்டுக்குங்க.
கேட்டா எந்த குறைபாடும் நிவர்த்தி பண்றது
அதேதான்
இருக்கிறவங்க அந்த எங்க அப்பா அம்மா என் பேரன் பாத்தி மாமா மக்கம் எல்லாம் சொல்லி இது
காலகாலத்துக்கு ஓட்டு மட்டும் வாங்கிக்கிறாங்க. ஆனா நம்ம மக்களுக்கான தேவையான வசதிகளை வந்து செஞ்சு கொடுக்கறதில்ல.
செஞ்சு தர அதை செய்யறேன்.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க ஜெயிக்குங்க உங்களுக்கு செய்ய மாட்டேன்னு சொல்றாங்க. ஆனா மீண்டும் நாங்க போடுறோங்க, என்ன பண்றது?
சரிங்க.
வேற எந்த தலைவர் எடுக்கிறது, தலைவர் எந்த இது எம்எல்ஏ எடுக்கிறதா தலைவர் எடுக்கிறதா எங்களுக்கு எந்த முடிவும் தெரியாத முடியாது.
சரிங்க. அப்படியே இந்த சாலை ஒட்டியங்க ஒரு மினி டேங்க் வந்து இப்படியே நம்ம பக்கத்துலயே பாக்குறோம். இந்த மினி டேங்க் வந்து இவ்வளவு பழுந்தடைந்து இருக்குது. இதை நீங்க யாருக்கிட்டையும் கேட்கறீங்களா? வாங்க அப்படியே அதை கொஞ்சம் பார்க்கலாம்.
ஒரு வருஷம்
வாங்க, அப்படியே கொஞ்சம் பார்க்கலாம் வாங்க.
ரிப்பேர் ஆகி ஒரு வருஷங்க.
இந்த டேங்க் ரிப்பேர் ஆகி ஒரு வருஷம் ஆகுது.
ஒரு வருஷம் ஆனா கழட்டின்னு போய் மூணு வருஷம் ஆகுது. அதுக்கு முன்ன ஒரு வருஷம் எதுவும் வேலை செய்யல.
சரிங்க.
அப்புறம் அதுக்கு பின்னாடி மூணு வருஷம் ஆகுது. அதெல்லாம் கழட்டின்னு போய்
டேங்க் புதுசா மாத்தி கொடுங்க, சிமெண்ட் டேங்க் அமைச்சு கொடுங்க, ஆயிரம் லிட்டர் சிமெண்ட் டேங்க் பண்ணி கொடுங்க, அந்த போர் சீர் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி கேட்டுச்சுங்க.
சரிங்க.
அந்த போர்ல இருந்த பைப்பு காத்துன்னு போயிட்டாங்க. அந்த மோட்டர்ல எடுத்துட்டு போயிட்ட டயரு.
அதேதான்.
செய்யல.
அதான் அதான். இப்ப நம்ம பார்த்துட்டு வந்த போர் தான்
பிள்ளைங்க வந்து இருக்கும்போது பிள்ளைங்க அது ஏதோ
அங்க பார்த்தோம்னா மோட்டர் சாட்டு இங்க வர லைன் தான் அது, இங்க வர தண்ணி தான் அது.
அதாவது அந்த உளிமிளி செடி எல்லாம் போட்டு மூடி இருக்கிற அதோட டேங்க் தான் இது.
டேங்க் தான்
இது வந்து பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து உடஞ்சிருக்கு. இது வந்து
பிள்ளைங்க ஏதாவது
எல்லாம் எல்லாம் காஞ்சி போய் எல்லாம் உடஞ்சு போயிருக்குது. இது வந்து சீர் பண்ணி கொடுக்க சொல்லி நீங்க கேட்டு எவ்வளவு நாள் ஆகுது? மூணு வருஷம் ஆகுது.
மூணு வருஷம்.
அதேதான்.
தண்ணி வந்துட்டே இருந்தா உடஞ்சிருக்காது.
அதான் அதான்.
தண்ணி இல்லாம
தண்ணி இல்லாதனால வந்ததுனால எல்லாம் வெயிலுக்கு இருக்கிறதுனால உடஞ்சு போயிடுச்சுங்க.
இங்க இருக்கிற கொட்டாய்க்கெல்லாம் இது சமாளிச்சிருப்போம்.
இங்க இருக்கிற கொட்டாயங்களுக்கெல்லாம் அப்படியே இந்த இந்த கொட்டாயங்கள்லாம் அப்படியே கொஞ்சம் காட்டுப்பா. அப்படி பாருங்க, அந்த பின்னாடி இருக்கிறது மூணு டேங்க் தண்ணி கூட வரும்.
தண்ணி கூட வருங்க போர்ல. ஆனா போர் தண்ணி சொல்லி நிப்பாட்டல.
அதான்
ரிப்பேர் ஆகி நின்னதான். நாங்க எத்தனை பேருக்கு எத்தனை வாட்டி சொல்றது? சொல்லிலாம் பாத்துங்க.
இல்ல இல்ல ஒரு கட்டத்தை வரைக்கும் நம்ம மனு கொடுக்க தான் முடியும். அதுக்கு மேல அவங்க கண்டுக்கலன்னா நம்ம போராட்டம் பண்ண வேண்டியது தான்.
நாம என்ன போய் செய்ய முடியும்?
நம்ம சாலையில இறங்கி போராட்டம் பண்ண வேண்டியதுதான். நம்ம பார்க்கலாம், முறையா ஒரு பெட்டிஷன் கொடுத்து மனுவை ஒன்று கொடுத்து பார்க்கலாம். அதுக்கு மேல செய்யலைன்னா நம்ம முறையா இது வந்து நம்ம கலெக்டரேட்டுக்கோ இல்லை சம்மந்தப்பட்ட அதிகாரிகளுக்கோ நம்ம வந்து மனுவை கொடுத்து இது பண்ணலாம். நாம யாருக்கும் எதிராக எதுவும் பண்ணலைங்க. நம்ம வந்து பொதுமக்களுக்கு தேவையான நாம வந்து பொதுமக்களுக்கு வேணும்னு தான் நம்ம எல்லாருமே கேட்குறோம்.
கிடையாது.
நம்ம யாருமே வந்து பகைச்சிக்கும் விரும்பல, நம்ம யார் மேலேயும் குற்றச்சாட்டு விரும்புறதுக்கு நாம வரல. பொதுமக்களோட ம் நாளைக்கு தீபாவளி இருக்கு.
நாளைக்கு தீபாவளியா? கோயில்கிட்ட போயிட்டு அடி பைப்லையா இல்லை இது பைப் நாங்கள் வந்து வண்டியில் போட்டு வந்தாங்க. இல்லை அப்படின்னா ஆயிரம் ரூபா கொடுத்து வாங்கி கொடுத்துனுங்க.
ஆயிரம் ரூபா கொடுத்து தான் வாங்கி.
அது சில வண்டிக்கார வரமாட்டான், நல்லா இருக்குதா எங்களுக்கு ஆயிரத்தி இரநூறு கொடு அப்பதான் வருவோன்றான்.
வரமாட்டேன், சரிங்க.
இப்போ அது அவங்க கேட்கறது நியாயம் தானே?
ஆமா ஆமா, அவங்க கேட்கறது நியாயம். ஏன்னா இந்த வழியில் வராங்க, திடீர்னு ஒரு டிராக்டர் இந்த மாதிரி குழியா இருக்கிறதுனால கவுந்துருச்சுன்னா அவங்க பல லட்ச ரூபா போட்டு முதல் கொண்டு வராங்க. அதனால சேஃப்டி வரணுன்றதுனால இந்த சமயம் பார்த்து அவங்க காசும் பாக்குறாங்க.
ஆயிரம் கேக்குறாங்க.
விஜயகரப்ப மூணு நாளா போன் பண்றாங்க. வண்டிக்காரருக்கு மூணு நாளா போன் பண்றோம், ஏப்பா நோம்பு சந்திருக்கு வாப்பான்னு. எல்லாம் வர முடியாது, ஆயிரத்தி இரநூறு ஆக வந்தா நைட் பத்து மணிக்கு வரும், ஒரு மணிக்கு ஏப்பா வீடெல்லாம் துணிமெல்லாம் துவைக்கணும் முடியுன்றோம். நான் பத்து மணிக்கு தான் வரும், எனக்கு ரோட்டு சருந்துக்கு தான் வந்து வரதுக்கு முடியாது. முன்னாடி ஆயிரத்து பேர் இருக்கிறாங்க, என்ன பண்ண முடியாது, போர் தண்ணி இல்லை, தண்ணிக்காரன் இரநூறுவா முந்நூறுவா வாங்குறாங்க, நான் என்ன பண்றேன்றாங்க.
அதான்
நைட்டாவது வந்தா தான் நாங்கள் அந்த வேலையை செய்ய முடியும்.
கண்டிப்பா கண்டிப்பா செய்ய முடியும். இப்போ நீங்க இப்போ கிட்டத்தட்ட இது எத்தனை வருஷமா இந்த மாதிரி இருக்கு?
இது மாதிரி நாலு வருஷமா இருக்குது.
நாலு வருஷமா இந்த மாதிரி இது வரைக்குமே நீங்க கேட்டுமே வந்து
நாலு வருஷமா தண்ணி கேட்டது எல்லாம் எல்லாம் சொல்லி பார்த்துட்டு எல்லாம் சொல்லி பார்த்தாச்சு.
சண்டை போட்டு என்ன பண்ணாலும் வேலைக்கு இல்லை. சரிங்க, நம்ம இது வந்து முறையாக நம்ம பெட்டிஷன் கொடுத்து பார்க்கலாம், கலெக்டரேட் கொடுக்கலாம். ஏன்னா இவங்களுக்கு அதிகாரிங்களுக்கு மேலே இன்னும் உயர் அதிகாரிகள்லாம் இருக்கிறாங்க, அவங்கக்கிட்ட நம்ம மனுவை கொண்டு போய் கொடுப்போம். அவங்க குறிப்பிட்ட நாள் இதெல்லாம் வந்து நாங்கள் ஆய்வு பண்ணி பார்க்குறோன்னு சொல்லுவாங்க. அதுக்கு மேலே பண்ணலைன்னா அதுக்கு மேற்கொண்டு
எங்க ஊருக்காரன் இது யாரும் கண்டுக்கல, கொள்ளக்கூடா இருக்கிறதுனால இப்போ அவங்க சொல்ற பேச்சு நாங்கள் எதுவும்
இது இது வந்து உங்களுக்கு ஊர் வந்து மஞ்சநாயக்கனஅள்ளி பஞ்சாயத்து தான் சேருது.
ஊரு கட்டுப்பாடு நாங்கள் கொஞ்சம் இருப்போங்க. அவங்க என்ன சொல்றாங்களோ கொஞ்சம் செய்வீங்க. ஏப்பா அந்த மாதிரிலாம் சேர்த்து நம்ம ஊருக்கு பரவாயில்ல அப்படின்னு தலைவரை நியமிப்பாங்க. சரி, அதை நாங்கள் ஓட்டை போடவும் செய்வோங்க அந்த எங்க ஊருக்குள்ள ஒரு பண்பாடுக்கு.
கண்டிப்பா.
ஆனா அது தலைவர் வந்து ஏதோ பண்றோம் பண்றாங்க, அதை பண்றதுனால நாங்க வந்து போய் கேட்டோம்னா பாத்துக்கலாம் பண்ணிக்கலாம் அப்படின்னு பண்ணிக்கலாம்.
பாத்துக்கலாம் பண்ணிக்கலாம்
ஊருக்காரருக்கு கண்ட்ரோல் தான் கேட்கறாங்க நாங்க.
இதை நீங்க ஊருக்காரர்கிட்ட இதெல்லாம் முறையா நீங்க கேட்கலாம்
நாங்க என்ன இருப்பா தலைவர் சொல்றோம், தலைவர் வருவான்றாங்க, அதோட சரி. ஆனா தலைவர் முடிவு எடுக்கிறது, தலைவர் நம்பரை முடிவு தான் ஊர் தான் முடிவு எடுக்கிறது.
அதேதான் அதேதான்.
இது இந்த ஆளுக்கு போ சரி பண்ணுங்க, நம்ம பண்ணிக்கலாம்னு.
கண்டிப்பா.
ஆனா நாங்க அது நாங்க செஞ்சிடறோம், ஆனா எங்களுக்கு இது செய்யறதில்ல.
செய்யறதில்ல. நீங்க ஊருக்கு நீங்க கட்டுப்பாடு பண்றீங்க, ஆனா உங்களோட குறைய வந்து எந்த அதிகாரியும் கண்டுக்கிறதில்ல, தலைவர்களும் கண்டுக்கிறதில்ல.
எங்க சொன்னாலும் ஆனா அவங்க சொல்றதை நாங்க
அவங்க சொல்றதை நீங்க கேட்டுக்கிறீங்க. இன்னைக்கும் அப்படிதான் இருக்கிறீங்க.
இன்னைக்கு நாங்க பல நாங்களும் ஓட்டு போடுறோம்.
அதேதான் அதேதான் அதேதான்.
தலைவர் முடிவு தான், ஊர் முடிவில் தான் நாங்க கேட்கிறோம்.
ஊர் முடிவில் தான் இருக்கு.
அவங்க எந்த பக்கம் சொன்னாலும் ஓட்டு போடுவோம்.
அதேதான் அதேதான்.
ஆனா நாங்க தலைவர் தான் கேட்க முடியும். ஊரை போய் யாரை கேட்கறது? அன்னைக்கு தான் கவுண்டர் கட்டாலையும் முடியாது.
அதேதான்.
இப்ப நாங்க இந்த நிலைமையில நாங்க அனாம தான் நிக்கிறோம். அவ்வளவுதான்.
அதேதான். அதேங்க
அதுதான் நிக்கிறாங்க, ஊர் கண்ட்ரோல் தான் நிக்கிறோம்.
இந்த இந்த டேங்க் இருக்கிற அவலைக்கூடிய நிலையை பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னாங்க, இந்த மண் இந்த மஞ்சநாயக்கனஅள்ளி பகுதியில் இருக்கிற பொதுமக்கள் வந்து மூணாவது வார்டு இது வந்து அமையுது. அவங்களுக்கு அவங்க பூத்து மூணாவது பூத்து நம்பராக வந்து அமையுது. இந்த பகுதியில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா வந்து ஊர் ஊர் கட்டுப்பாடாக வந்து ஒரு தலைவருக்கோ இருக்கட்டும், இல்லை ஒரு வார்டு மெம்பருக்காக இருக்கட்டும், ஒரு கவுன்சிலருக்காக இருக்கட்டும், ஊர் கட்டுப்பாடுன்னு ஒன்று போட்டாங்கன்னா அந்த கட்டுப்பாடை மீறதில்லைங்க இந்த பகுதியில் இருக்கிற பொதுமக்கள். ஆனால் இந்த மாதிரி மக்கள் இருக்கக்கூடிய வசிக்க வேண்டிய இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மண் சாலையோ இந்த மாதிரி தண்ணி வசதி இல்லாமல் வந்து பொதுமக்கள் வந்து மிகவும் வருத்தத்துக்கு உள்ளாயிருக்காங்க. இந்த மாதிரி இவங்க பண்ணிட்டு இருந்தாங்கன்னா இப்போ வருங்கால ஜென்ரேஷனில் வந்து இன்னும் இருக்க போகிற இளைஞர்கள்லாம் எப்படி இதுலேருந்து பயணிக்க போகிறாங்க, இன்னும் குழந்தைங்க எப்படி இதுலேருந்து பயணித்து போயிட்டு இன்னும் ஸ்கூலுக்கு படிப்பு கல்வியை முடிச்சுட்டு வந்து மறுபடியும் வீட்டில் வந்து நிலைக்கு போகிறாங்க, தண்ணிக்கு இல்லாமல் மறுபடியும் கிணறா குட்டியாக போய் பார்த்து எடுத்துக்கிட்டு இப்போ நீங்கள் ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அதான் வறட்சி அதான் அதான் போர் ஏதோ போரில் தண்ணி இருந்தால் உண்டு,
தண்ணி அவ்வளோ
அடி போட்டு தண்ணி கிடையாது.
ஆ, ஒரு சில போர்ல அதுலயும் தண்ணி கிடைக்கல. இந்த இந்த போர்ல எல்லாம் பாத்தீங்கன்னா தண்ணி இருக்குது. இருக்கிற போரே வந்து சீரமைக்காம வந்து இப்படி பண்ணிருக்காங்க.
மூணு டேங்க் நாலு டேங்க் ரொம்ப.
சரிங்க சரிங்க. நம்ம இதுக்கு ஒரு மனுவை எடுத்துக்கலாம்.
ஆ, சரி.
நீங்க எல்லாமே வந்து ஒரு கையெழுத்து போட்டு கொடுங்க. நாங்க முறையா வந்து நாங்க கலெக்டரேட் வரைக்கும் இது பெட்டிஷன் கொடுக்குறோங்க.
ஐநூறு கையெழுத்து வாங்கி தருவாங்க.
சரிங்க சரி சரி.
சொன்னாங்க.
எல்லாமே நம்மளுக்கு இருக்குதாங்க.
ம்.
அந்த அது
இப்போ அவங்க ஒரு மணிக்கு விட்டுருவாங்க. ஏரி வேலை இருக்கிறாங்க.
ஆ சரி.
வர சொன்னாங்க. கையெழுத்து ஃபோன் பண்ணி
சரி, போயிட்டு வந்துடலாம்.
வந்துடலாமா இல்ல?
அது கையெழுத்து வாங்கி விட்டா ஏரி வேலை மேலே விட்டு வச்சு எல்லாம் ஓடி போயிடுவாங்க வீட்டுக்கு.
இல்லை, நம்ம ஒரு ஆள் யாருன்னா ஒரு ஆள் பெனார்த்து வரைக்கும் போயிட்டு வந்துட்டாகும். இந்த.